மேசராசி நேயர்களுக்கு முதலாவதாக மேசராசி எண்ணம், செயல், தூய்மை, வலிமை, நேர்மை எல்லாமே தங்கள் எண்ணத்தை கொண்டே செயல்படும், தீர்மானிக்கப்படுவதும் செயல்படுத்தப்படுவதும் தீவிரமாக செயல்படுத்தப்படுவதும் தாங்கள் தாங்க. இந்த மேசராசி முதலாவதாக சரராசி, காலபுருஷனுக்கு முதல் ராசி, நெருப்பு ராசி. அப்ப நெருப்பு ஒரு இடத்துல இருக்காது, பாம்பு ஒரு இடத்துல இருக்காது, நீர் ஒரு இடத்துல இருக்காது, சலனத்தன்மை உள்ளது. அப்ப மேசராசி நேயர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு, இந்த 2025ஆம் ஆண்டு மேசராசிக்கு எப்படி இருக்கும்? இதை எப்படி நேயர்களுக்கு நம்ம சொல்லணும்னா, திருப்பதிக்கே லட்டுவா சுவாமி, பழனிக்கே பஞ்சாமிர்தமா சுவாமி அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஏன் தெரியுங்களா? இந்த 2025ஆம் ஆண்டே உங்களுடைய ராசிநாதனுடைய உங்கள் நியூமராலஜி நம்பரில் பிறக்கின்றது. அடுத்து உங்கள் ராசிக்கு காலபுருஷனுக்கு தாயார் சாணத்தில் இருக்கக்கூடிய கடகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் 11க்கு வந்துடுறார். அந்த நம்பர் உங்களுக்கு வந்துடுது. பார்த்தீங்களா எவ்வளவு பொருத்தம் பார்த்தீங்களா? ஸோ 2025 மேசராசினருக்கு முற்பகுதி ஓரளவுக்குள்ள கிட்டத்தட்ட மிக அற்புதமாகவே செயல்படும். இதுவரையும் உங்களுடைய நேயர் பெருமக்கள் பணிவாக தெரிவித்துக் கொள்கின்றேன், உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு கவனித்து பார்த்து கொள்ளுங்கள். நாங்கள் சொல்வதெல்லாம் பொதுவான பதிவுகள், பொதுவான பலன்கள் தான். சந்தேகத்தை நீங்கள் கேட்கணுமில்லை, எது வேணாலும் கேட்கலாம். ஆக மேச ராசிக்கு இந்த முதல் காலபுருஷனுக்கு முதல் ராசியாக இருக்கக்கூடியவங்களுக்கு முதல் முற்பகுதி மிக அற்புதம். முற்பகுதி மிக அற்புதமான பகுதி. இதுவரையும் உங்க தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இதுவரையும் கொடுக்காம இருந்தால், எந்த விதமான நன்மை செய்யாம இருந்தால், இப்போ கண்டிப்பா செய்வார். என்னைக்குமே பாருங்க, முடிய போகும்போது ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு போகணும். ஒரு கிரகம் ஒரு கோள் நினைக்கும். அந்த கோள் நீங்க எந்த கோளுக்கு நீங்க என்ன பிரார்த்தனை பண்ணிருக்கீங்களோ அந்த பிரார்த்தனுடைய நன்மையை கொடுக்கும். அது கிராமத்துல சொல்லுவாங்க, நீ என்ன விதைக்கின்றாயோ நீ அதைத்தான் அறுக்கணும். அப்ப நீ நவகிரகங்களை எந்த கோள்களுக்கு நீ என்னென்ன நீ பிரார்த்தனை பண்ணியிருக்கிற, என்ன சாங்கியம் பண்ணியிருக்கிற, நீ எந்த அந்த இப்ப சனீஸ்வரன் எடுத்தா எந்த டிசபிலிட்டி ஸ்டூடெண்ட் இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, கண் தெரியாதவங்க இருக்காங்க. அப்ப அந்த அளவுக்கு அந்தந்த நோய் தன்மை உள்ளவங்களுக்கு எப்படி அவங்களுக்கு நீங்க பூஸ்டப் பண்ணிக்கிறீங்க? இப்போ பசியோட உங்களுக்கு எங்கே அன்னம் கொடுத்துருக்குறீங்க? கால் நடக்காதவங்களுக்கு எது ஒரு வண்டி கொடுத்துருக்குறீங்க?
துணி இல்லாதவங்களுக்கு எப்படி வஸ்திரம் கொடுத்துருக்கு? இதெல்லாம் இறைவன் பார்ப்பான். நம்ம நினைக்கிறோம் எல்லா காலமும் போயிட்டு இருக்குது, நாகரிகம் வேகமாக போயிட்டு இருக்குது. என்ன வேகரிகமாக போனாலும், என்ன விரைவாக போனாலும், எந்த நாகரிகம் வேகமாக போனாலும் உண்மையும் மாறாது, தத்துவம் மாறாது, பஞ்சபூதங்கள் மாறாது, அது அங்கேயே தான் இருக்கும். அப்போ நம்மளை பார்க்கும், நம்மளை செக் பண்ணும். அப்போ மேசராசிக்கு நெருப்பு ராசி சரராசியாக இருக்கும் பொழுது இந்த முற்பகுதியில் உங்களுடைய தசா பற்றி, சூரிய திசையில் சந்திர பற்றி, சந்திர திசையில் சூரிய பற்றி, சூரிய திசையில் செவ்வாய் பற்றி, சந்திர திசையில் செவ்வாய் பற்றி 1க்கும் 4க்குரிய நடந்தால் என்ன ஆகும்? கிளிக் ஆயிரும். செவ்வாயும் சனியும் டாமினேஷன் இல்லாமல் பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக கிளிக் ஆயிரும் உங்களுக்கு. அதே சமயத்தில் கடக லக்கணமாக இருந்தாலும் சரி, சிம்ம லக்கணமாக இருந்தாலும் சரி, தனுசு லக்கணமாக இருந்தாலும் சரி, விருட்ச லக்கணமாக இருந்தாலும் சரி, மேச லக்கணம் இருந்தாலும் சரி, அப்போ நல்லா பயன்படுத்திக்கோங்க இந்த முற்பகுதியை. இந்த முற்பகுதியை நீங்கள் பயன்படுத்திக்கிறாங்க. அடுத்து உங்களை விரட்டிட்டு வராரு. அதனால் உங்கள் தசா பற்றியை பார்த்துட்டு அப்போ என்ன நீங்கள் செய்ய போகிறீங்க? உங்களுக்கு மேஷத்துக்குரிய என்ன தொழில் அடுத்து? அப்போ மேஷத்துக்கு தொழில் என்னென்ன தொழில் இருக்குது? பொறியியல், பாதுகாப்பு, டிஃபென்ஸு, மெடிக்கல், கெமிக்கல், எலக்ட்ரிக்கல், கம்ப்ளீட்டாக எலக்ட்ரிக்கல் பூராமே நெருப்பு சம்மந்தப்பட்டது, ஹோட்டல் நெருப்பு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ், விவசாயம், எவ்வளோ இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. ரியல் எஸ்டேட்டு எல்லாம் கம்ப்ளீட்டாக totally real estate, the lot of advantage, the lot of benefit, the lot of profit, எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ரியல் எஸ்டேட். ஏன்னா இப்போ நம்ம எல்லாரும் அதானே செய்கிறாங்க. கன்னிராசிக்காரவங்க அதான் கேட்குறீங்க, மிதுனமாக அதான் கேட்குறீங்க. நாங்கள் எதுக்கு பதில் சொல்கிறது? அதுக்குத்தான் முதல்ல சுவாமிஜி என்ன சொல்லியிருக்கிறேன், தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். அதனால எந்த தொழில் உங்களுக்கு உடன்பாடாக இருக்குது, எந்த தொழில் உங்கள் ஜாதகத்துக்கு உடன்பாடாக இருக்குது, எந்த உங்களுக்கு பிஸ்னஸ், எந்த வியாபாரம் உங்களுக்கு ரிலேட்டிவிட்டியாக இருக்குது, அதை பாருங்க. அப்படி பார்த்துக்கிட்டா நீங்கள் ஜெயிக்க முடியும் வாழ்க்கையை. அப்படி பார்த்துக்கிட்டு நீங்கள் ஜெயிச்சிருவீங்க கண்டிப்பாக. மேற்கொண்ட தொழில் பூரா நீங்கள் பண்ணிக்கங்க. அடுத்தது உங்களுடைய ராசியில் 3 நட்சத்திர அதிபதிகள் இருக்காங்க. உங்கள் ராசியில் அசுபதி இருக்கார், அடுத்தது பரணி இருக்கார், அடுத்தது அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அப்போ 3 பேர் இருக்காங்க. அப்போ இந்த 3 பேர் இருக்கும்போது உங்களுடைய புது வருஷத்துக்கு கேது திசையில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. யாராவது 6 கோடி பேரில் இருக்கிறவங்க யாராவது கேது திசையில் பிறந்திருப்பீங்க, அஸ்வினி நட்சத்திரக்காரவங்களாக இருந்திருக்கணும். அல்லது பரணியில் சுக்கிர திசையில் பிறந்திருக்கணும், அல்லது கார்த்திகையில் சூரிய திசையில் பிறந்திருக்கணும். அப்போ இந்த மாதிரி திசைகள் வரும் பொழுது கண்டிப்பாக மேசராசிக்கு அந்த செவ்வாயோ அந்த சூரியனோ அந்த சந்திரனோ இவங்க தொடர்பு இல்லை குருவோ உங்களுடைய தொடர்பு நன்றாக இருக்கும் பொழுது அந்த தசாபத்தி நடக்கும்போதை நீங்கள் கவனித்து கொண்டால் இந்த முற்பகுதியில் நீங்கள் தான் வின்னர், நீங்கள் தான் எல்லாத்துலையும் ஜெயிச்சு காட்டக்கூடியவங்க, எல்லா தொழிலுக்கும் நீங்கள் தான் பாஸு, மேனேஜிங் டைரக்டர். இந்த முதல் பகுதிக்கு தயவு செய்து அசுபதி நட்சத்திரக்காரவங்களுக்கு நிச்சயமாக அசுபதி, பரணி, கார்த்திகை கவலைப்படாதீங்க. முற்பகுதியில் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கோங்க. அந்த தெளிவாக இருந்துக்கிட்டால் நிச்சயமாக எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்க ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அடுத்தது அசுபதி நட்சத்திரத்துக்கு என்ன சாங்கியம்? அசுபதிங்கிறது விநாயகப் பெருமானுடைய நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது சரஸ்வதியினுடைய நட்சத்திரம் அசுபதி. அப்போ முதல்ல விநாயகர் அறிவை கொடுக்கக்கூடியவர், தடையை தீர்க்கக்கூடியவர். சரஸ்வதி அறிவை கொடுக்கக்கூடியது, ஞானத்தை கொடுக்கக்கூடியது, கல்வியை கொடுக்கக்கூடியது, எல்லா கலைகளுக்கும் அதிகாரி, எல்லாத்துக்கும் அவங்க தான் பொறுப்பு. அப்போ சரஸ்வதியை வணங்குங்க, விநாயகப் பெருமானை வணங்குங்க. விநாயகப் பெருமானுக்கு காரிய சித்தி மாலைன்னு ஒரு பதிகம் இருக்கும். உங்களுடைய திருமணங்கள், உங்களுடைய குழந்தை பாக்கியம், உங்களது தொழில், வியாபாரம், ரியல் எஸ்டேட்டு, நான் சொன்னது மாதிரி எல்லாத்தையும் அப்படியே மனசில் பதிவு பண்ணிக்கோங்க. குலதெய்வத்தை பண்ணு, முதல் குலதெய்வம் வழிபாடு, குலதெய்வத்தை பண்ணிக்கிட்டு அடுத்து காரிய சித்தி மாலை. உங்கள் காரியம் வெற்றி அடைவதற்கு, உங்கள் காரியம் சித்தி அடைவதற்கு, உங்கள் காரியம் ஜெயமாவதற்கு அந்த காரிய சித்தி மாலை 11 பதிகம். நீங்கள் ஒரு பதிகத்தை படிங்க. உங்களுக்கு வேணா சொல்லிடுறேன். பந்தம் அகற்றும் அனந்தகுணம் பரப்பம், அதான் முதல் வரி. பந்தம் அகற்றும், பந்தம் அகற்றும் எவன்பால் உதிக்குமோ அதுதான். அப்போ அந்த விநாயகப் பெருமான் வழிபடுங்க. அடுத்தது பரணி, அம்பாள் வழிபாடு. எங்கே இருந்தாலும் மகாலட்சுமி வழிபாடு, தாயார் வழிபாடு, சங்கமல நாச்சியார், என்னை பெற்ற தாயார், ஆண்டாள் திருப்பாவை பாடிய பதிகங்கள் எல்லாம். ஏன்னா பரணிங்கிறது அம்பாளுக்கு முழுக்க முழுக்க ரங்கநாதர், ரங்கநாயகி, அம்பாள் உமையவள், திருப்பதியில் இருக்கக்கூடியவள், எல்லா அம்பாளுடைய நாமத்தை பதிகத்தை பாடி கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமை கூடுமானவரை, அசுபதிக்கு திங்கக்கிழமை, நீங்கள் வெள்ளிக்கிழமை. அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரக்காரவங்கள் அனைத்து திருக்கோவில், முருகப்பெருமானுடைய திருக்கோவிலுக்கும் சென்று வழிபாடு செய்யுங்கள். குறிப்பாக வல்லக்கோட்டையை நீங்கள் மறக்காதீங்க.
வல்லக்கோட்டை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அடுத்த செகண்டில் உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் நிச்சயமாக அதுக்கு ஒரு உத்தரவு உண்டு, உத்தரவாதம் உண்டு. மானசீகமாக இருக்கணும். அந்த அளவுக்கு உத்தரவும் உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய திருக்கோவில் வல்லக்கோட்டை. சிறுவாபுரி, திருப்போரூர் என்னைக்கு போனாலும் சரி, மேக்சிமம் செவ்வாய்க்கிழமை போகிறதுக்கு பாருங்கள், வெள்ளி செவ்வாய் போகிறதுக்கு பாருங்கள், வெள்ளிக்கிழமை வல்லக்கோட்டைக்கு போகிறதுக்கு பாருங்கள். இப்படியெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலம் உங்களுக்கு உண்டு. ஏன்னா அடுத்த தாக்கம் இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன். விரயச்சனி வருகின்றது. 30/3க்கு மேலே உங்களுக்கு விரயச்சனி வருகின்றது. அப்போ விரயச்சனி போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்காகத்தான் முற்பகுதியில் உங்களை தைரியம் கொடுக்குறேன். பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. உங்கள் தசா புத்தி, உங்கள் ஜனஜாத்தை எடுத்துக்கோங்க. பிற்பகுதிக்கு வரும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அகலக்கால இப்போ சேர்த்துக்கங்க. குருவி எறும்பு எல்லாம் மழை காலத்துக்கு சேர்த்து நம்ம படிச்சிருக்கோம்ல, அப்போ சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்து கொண்டால் இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு சுபிட்சமான ஆண்டாக இருக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல. ஏன்னா 7.5 முதல் சுற்று, ரெண்டாவது சுற்று 3, 2.5 2.5 2.5. வயதை பார்த்துக்கோங்க, வயதை பார்த்துக்கோங்க. 2.5 2.5 2.5 பார்த்துக்கிட்டு மிக கவனமாக இருக்கணும். மேற்கண்ட அனைத்து தொழிலும் உங்களுக்கு சொல்லிட்டேன் சுவாமி. வாழ்த்துக்கள். உங்களுக்கு மேசராசிக்கு 50% உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அடுத்தது உங்களுடைய நம்பரு 9 27 36 18. இந்த நான் ஏற்கனவே இன்ட்ரோடில் கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நம்பரில் பேர் வைங்க. உங்களுக்கு கலர் வந்து மெரூன் கலர், சிகப்பு கலர் நிறைய யூஸ் பண்ணுங்கள். உங்கள் கலர் வந்து சிகப்பு நல்லா யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ராசிக்கு உங்களுடைய மேச ராசிக்கு மெரூன் சிகப்புலாம் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பட்டுக்கிட்டு வந்தால் நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையும்.